ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான என்னோட ஃபேவரேட் முருங்கைக்காய் பருப்பு ரசம் தாங்க பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம நார்மலா செய்யற ரசத்தை விட இந்த முருங்கைக்காய் பருப்பு ரசம் டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ரொம்ப ஈஸியாவும் செஞ்சிடலாம். ரசம்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலயும் இந்த முருங்கைக்காய் பருப்பு ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நல்ல ஈஸியாவும் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த முருங்கைக்காய் பருப்பு ரசத்தை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முருங்கைக்காய் பருப்பு ரசம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பருப்பை வேக போட்டுக்கலாம். குக்கர்ல அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பை ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு எடுத்த கப்லயே ஒரு 4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். ரசத்துக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாங்க. இப்ப புளி நல்லா ஊறி வரட்டும். ரசத்துக்கு தேவையான ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜார்ல 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம ரச பவுடர் ரெடி ஆயிடுச்சு. நான் பூண்டை வந்து தனியா தட்டி சேர்த்துக்குவேன். நீங்க வேணும்னா இதுலயே பல்ஸ் மோட்ல ஒரு 10-12 பூண்டை சேர்த்து பல்ஸ் மோட்ல அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரசத்துக்கு நான் இன்னைக்கு ஒரு 3 முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேங்க. நல்லா பிஞ்சா இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். மேல இருக்கிற தோலை சீவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கட்டும். இப்போ நம்ம பருப்பு பாத்தீங்கன்னா நல்லா 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. இப்ப பருப்பே தெரியாத மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நீங்க வேணும்னா கரண்டிலேயே மசிச்சு விட்டுக்கிறதுனால விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பருப்பை கடைஞ்சாச்சுங்க. இப்ப இருக்கட்டும். இப்ப ரசம் செய்யறதுக்காக பாத்திரத்துல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகுளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதோடவே நம்ம அரைச்ச ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். முருங்கைக்காய் ஒரு அரை வேக்காடுக்கு வேகட்டுங்க. பாருங்க, நான் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருந்தேன். முருங்கைக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதோடவே நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே ஒரு 10ல இருந்து 12 பூண்டை இந்த மாதிரி இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். குக்கரை அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி வச்சிடலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 3 நிமிஷம் போல நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமிங்ல நம்ம ஊற வச்சிருக்கிற புளியை கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவா நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். ரசத்தை உங்க கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பருப்பு சேர்த்துருக்கறனால ரொம்ப சீக்கிரமா கெட்டி ஆயிடும். அதனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் விட்டுருவோம். நம்ம புளி சேர்த்துருக்கோம், புளியோட பச்சை வாசம்லாம் போகணும். நம்ம நார்மலான ரசத்தை கொதிக்க விட மாட்டோம். ஆனா நம்ம முருங்கைக்காய் ரசம் நல்லா கொதிக்கணுங்க. அவ்வளவுதான், நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப கடைசியா சின்னதா ஒரு 2 துண்டு வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சூப்பரான முருங்கைக்காய் ரசம்ங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டா இருக்கும். சாதத்தோட ஊற்றி சாப்பிட இந்த முருங்கைக்காய் பருப்பு ரசம் பர்ஃபெக்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் ஒரு வாட்டி முருங்கைக்காய் பருப்பு ரசம் செஞ்சு பாருங்க. எப்போ நீங்க வீட்டில் முருங்கைக்காய் வாங்கினாலும் இந்த ரசமை கண்டிப்பா ட்ரை பண்ணாம இருக்க மாட்டீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். முருங்கைக்காய்லாம் நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.